World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் சேவைக்குழு உறுப்பினர், நமது அன்புக்குரிய மாணவர் உயர் திரு ஆர் ஜெயபால் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் தற்போது தான் நம்மளுடைய சேவைக்குழுவில் இணைஞ்சிருக்கார். நமது அடுத்த கருத்தரங்கம் மிகவும் பிரம்மாண்டமாக வெளி மாவட்டத்தில் நடக்கிறது அப்படின்னா அடுத்த நம்மளுடைய கருத்தரங்கம் தர்மபுரியில் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. ஐயா அவர்கள் அடுத்த தலைமையிலிருந்து அதை முன்னின்று நடத்த போகிறார். ஐயா அவர்கள் இன்னைக்கு அற்புதமாக ஒரு தலைப்பு, ஜாதகம் மற்றும் வாஸ்து இணைந்து பார்ப்பது எப்படி. பொதுவாக வந்து எந்த ஒரு வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, அவங்க வெறும் வாஸ்து நிபுணராக மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தகுந்த திசை எது, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எந்த காலகட்டங்களில் வீடு கட்டணும் அப்படின்ற விஷயங்களை முழுமையாக தெரிந்துக்கிட்டு அதன் பிறகு வா அந்த வாஸ்து சார்ந்த விஷயங்களை வந்து பண்ணுறதுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு நல்லது. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் வந்து வாஸ்து வாஸ்துப்படி தெரிஞ்சவங்க எல்லாமே ஜோதிடம் தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. அது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை இதை எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகின்ற விஷயங்களை உயர் திரு ஜெயபால் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை தாய் தாய் தந்தைக்கும் ஜோதிடம் என்னும் மகா உன்னத கலையை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ஜோதிடத்தில் வந்து நான் உள்ள நுழையிறதுக்கு முக்கியமாக இருந்தவர் வந்து அஸ்ட்ரோ பரத்கண்ணன் அவர்கள் தான் இந்த ஜோதிடத்துக்கு வரத்துக்கான முதல் காரணமாக இருந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் ஜெய் துரைராஜ் அவர்கள் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் ஜோதிடம் படிச்சிருந்தேன். ஆனால் இந்த இடத்துல எல்லாம் படிச்சிருந்தும் புரிதல் என்பது மிக குறைவாக இருந்தது. அது வந்து இப்போ எனக்கு பல்வேறு விதத்தில் ஜோதிடத்தில் நிறைய விதமான கலைகளும் நுணுக்கங்களும் ஐயாவனுடைய வகுப்பில் அடுத்தடுத்து கற்று பயணித்து இன்றைக்கி தருமபுரியில் மிக சிறப்பாக ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு தன்மைக்கு அந்த பெருமைக்கு ஐயாவை தான் சாரும். ஏன்னா இன்றைக்கி தருமபுரியில் ஒரு சாதாரண ஒரு இடத்துல இருந்தேன் நான். என்னுடைய சொந்த ஊர் வந்து வத்தலமலை பக்கம் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து இன்றைக்கி தருமபுரி டவுனில் இன்றைக்கி பல்வேறு மக்கள் மத்தியில் பேசக்கூடிய தன்மைக்கு இருக்கக்கூடியதுக்கும் ஐயாவுடைய காரணம்தான். ஏன்னா அவர் ஜாதகம் மட்டும்தான் அவர்கிட்ட திருமணம் பொருத்தம் கற்றுக்கணும் மட்டும்தான் உள்ளே நுழைஞ்சேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயங்களும் ஜாதகத்தை அலசி பார்க்கக்கூடிய தன்மைகள் இருந்தது.
ஏன்னா ஜாதகத்தில் கேள்வி கேட்குறவங்க பல விதத்தில் வராங்க. ஒன்று உடலாக இருக்கலாம், இல்லை உடல் சார்ந்த நோயாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கை சார்ந்த விதத்தில் இருக்கலாம், கஷ்டங்கள் இதை சார்ந்து வரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி விதத்தில் ஒவ்வொரு நுணுக்கங்களும் பிரசன்னம் பார்க்குறதுல, இல்லை வரவங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி சோழி போட்டு பார்க்கறது, வெற்றிலை பிரசன்னம் பார்க்கறது, இதெல்லாமே ஐயாவனுடைய அனுகிரகத்தில் மிக அற்புதமான ஒரு கலையை அவர் கற்றுக் கொடுத்ததற்கு மிகப்பெரிய ஒரு குரு எனக்கு கிடைச்சது, இந்த பிரபஞ்சம் கொடுத்தது. அதில் ஏற்கனவே போன கருத்தரங்க மீட்டிங்கில் பேசியிருக்கிறேன் நான் வந்து. இப்போ இந்த ரெண்டாவதாக ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழனி முருகனுடைய ஸ்தாம். எல்லாத்துக்கும் வந்து தைரியமாக பேசுகிறதுக்கே அவர் தான் காரணம். ஒரு இடத்துல வந்து ஒரு மேடையில் பேசுனா கூட முருகனுடைய அனுகிரகம் வேணும். அதில் ஐயா வந்து அந்த குருவாகவும் எனக்கு செயல்படுறாரு. தைரியத்தை ஊக்கப்படுத்துறதுக்கும் அவருடைய பேச்சை நாம் பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிற வகையில் இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தில் நுணுக்கங்களை வந்து ஐயா அடுத்தடுத்த வகுப்புகளில் நிறைய விதத்தில் கற்றுக் கொடுக்குறாரு. அந்த வகையில் வாஸ்து ஐயாவினுடைய அனுகிரகப்படி தான் கற்றுக்கணும். இன்றைக்கி ஜாதகம் பார்க்குறது வரவங்க எல்லா விதத்தில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் அதை சார்ந்து வர கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் சொல்லக்கூடியது தான் ஜோதிடமாக இருக்குது. அப்போ அனைவருடைய கஷ்டங்களையும் ஒரு ஒரு இடத்துக்கு போகும் பொழுது தீர்வு இருக்குதுன்னு சொன்னால் அது ஜோதிடத்தால் மட்டும்தான் முடியும், வேறு எதனாலையும் முடியாதுன்றது இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் வாஸ்து நம்ம எப்படி நம்ம ஜாதகத்தோடு இணைச்சு பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் வீடு தான் வாஸ்து. அப்போ வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிர பகவான். அப்போ வீட்டுக்கு சொல்லக்கூடிய பாவம் நான்காம் பாவம். ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவம் வலுவாக இருந்ததுன்னா அவருக்கு வீடு சிறப்பாக இருக்கும். நான்காம் பாவத்தினுடைய அதிபதி பொதுவாக மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அவர் வந்து வீடு வந்து வாடகை வீட்டில் இருக்கலாம், இல்லை தொலை தூரத்தில் வீடு அமைக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வீட்டை அமைச்சிருவார். ஆனால் அதுக்குண்டான சாராம்சம் அதில் அவர் திரு சிரம்பட வாழ்கிறாரா அப்படின்றது தான் கேள்வி. அப்போ ஜாதக ரீதியாக அதை நம்ம எப்படி நுணுக்கத்தோடு அறிந்து பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பஞ்சபூதத்தில் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம், இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் ஜாதக ரீதியாக ஜாதக ரீதியாகவும் இயங்குது, வாஸ்து ரீதியாகவும் இருக்குது, நம்ம உடம்புலையும் அது இயங்குது.
அப்போ நம்ம எப்படி உடம்பு உயிர், இந்த ஐந்து பஞ்சபூதம் எப்படி உயிர் ஆற்றல் இருக்குதோ அதே போல் ஒரு வீட்லேயும் அந்த ஐந்து பஞ்சபூதத்தின் ஆற்றல் இயங்குது. இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ அது அப்படியே அந்த வீடு உள்வாங்கி அது நமக்கு பிரதிபலனாக நமக்கு திருப்பி கொடுக்குது. இப்போ நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லது நமக்கு திருப்பி கொடுக்கும். அந்த மாதிரி ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து உணவு, உடை, இருப்பிடம் இது மூணுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. அந்த உணவு அப்படின்னா அன்றாட தேவையை பூர்த்தி பண்ணுறது, அந்த டெய்லியும் நம்ம எடுத்துக்கொள்ள உணவு அது தங்காது. உடை என்பது நாம் அவ்வப்போது உடுத்தி கொள்வது. ஆனால் இருப்பிடம் என்பது ஒரு நிலையானது. இந்த நிலையான ஒரு வீட்டை வந்து நம்ம முறைப்படி அமைத்தோம்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு நம்ம போக முடியும். அப்போ வாஸ்துவில் ஜாதக ரீதியாக நம்ம அதை அணுகி பார்க்குறது தான் நல்லது. அப்போ பொதுவாக நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு ராசின்னு சொல்கிறோம். கிழக்கு ராசின்னு என்னது? மேசம், சிம்மம், தனுசு, இந்த மூன்று ராசிகளும் கிழக்கு ராசிகள். இந்த கிழக்கு ராசி பக்கத்தில் வடக்கு ராசி இருக்கும் பாருங்கள். இந்த வடக்கு ராசி வந்து நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. கிழக்கு ராசின்றது நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இப்போ நீரும் நெருப்பும் சேர்ந்த அந்த பகுதி தான் ஈசான பகுதின்னு சொல்கிறோம். அதாவது வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி ஈசான பகுதி. அப்போ அந்த ஈசான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீரினுடைய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. நீரினுடைய தன்மை என்னென்னா நீரினுடைய பூமியில் வந்து மின்காந்த அலை கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த நீர் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்து போர் போடலாம், சம்பு அதாவது தொட்டி கட்டலாம், நிலத்தடி நீர் அமைக்கிறது, அந்த பகுதியை வந்து நில வாசப்படி நம்ம அமைக்கிறது. பொதுவாக எந்த வாசப்படி இருந்தாலும் அந்த பகுதியில் முடிந்த அளவு ஜன்னல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அது ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது நம்ம வந்து தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை அக்னி மூலை. இந்த அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த உணவு சம்மந்தப்பட்ட இடத்துல அடுப்பு, இதுவே வந்து ஒரு ஹோட்டல் சம்மந்தப்பட்டது வச்சோம்னா அந்த இடத்துல வந்து டீ டீ பைலர் வைக்கலாம், இல்லை அடுப்பு சம்மந்தப்பட்டது வைக்கலாம், ஓவன் வைக்கலாம். இது போன்ற வகையில் அந்த இடத்துல நம்ம வந்து பயன்படுத்தினா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். இப்போ வீட்டில் நம்ம பயன்படுத்தினா அக்னி மூலையில் தவறாக அமைச்சிட்டா பெண்களை தான் பாதிக்கும் முதல்ல. ஏன்னா பெண்கள் தான் அக்னி மூலையில் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமான கஷ்டங்களும் வரும். அப்போ அந்த அக்னி மூலையை நம்ம சரிவர அமைக்கணும். இப்போ நிறைய இடத்துல வாஸ்து பார்க்கும் பொழுது அக்னி மூலையில் பக்கத்திலே கழிவறை வைக்கிறாங்க. இது வந்து தவறு. ஏன் கழிவறை வந்து உணவுன்றது அமிர்தம் போன்றது. இந்த உணவு சாப்பிடக்கூடிய இடத்துல கழிவறை வச்சோம்னா அசுபம் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி, புரியுதுங்களா? அப்போ அந்த அக்னி மூலையில் கழிவறை வைப்பது தவறு. நிறைய இடத்துங்களை இந்த தவறுகளை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த அக்னி மூலை தான் மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ மகாலட்சுமி இருக்கிற இடத்துல நம்ம அசுபம் வைக்கலாமான்னா அது நமக்கு உடலுக்கு நிறைய கஷ்டங்களையும் உடல் ரீதியான பாதிப்புகள், பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட நிறைய நோய்கள், பெண்களுடைய மனோரீதியான பாதிப்புகள் அதிகரிக்கும். அப்போ அந்த பகுதியை நம்ம வந்து சரியாக அமைச்சிட்டோம்னா பாதிப்பு இருக்காது. இப்போ இதே ஜாதகத்தில் நீங்கள் எடுத்துக்கலன்னா சர லக்கணம் அப்படின்னா சர லக்கணத்துக்கு பாதகாதிபதினு சொல்லுவோம். சர லக்கணத்துக்கு பாதகாதிபதினா பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ பாதகஸ்தானம் அப்படின்னா அந்த திசை வந்து ஆகாது. ஏன்னா பாதகஸ்தானமே கெடுபலன் செய்யும். அப்போ ஒரு வீட்டில் வந்து ஜாதகம் பார்க்குறது வரவங்க வீடு எந்த திசையில் அமைக்கணும்னு கேட்பாங்க. அப்போ பாதகாதிபதி திசையை குறித்து கொடுத்துட்டா கண்டிப்பாக அவங்க அந்த வீட்டில் தங்க முடியாது. நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, இது மாதிரிலாம் சூழ்நிலை வந்துடும். அப்போ பாதகாதிபதி திசை நமக்கு ஆகாது. பாதகாதிபதி இப்போ எந்த திசையில் உட்காந்துருக்கிறாரோ அந்த திசையும் நமக்கு ஆகாது. இது ஜோதிடர்கள் வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. அப்போ சரம், சிரம், உபயம் இந்த மூன்று அமைப்புக்கும் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த திசை ஆகாது. பாதகஸ்தான அதிபதி அமர்ந்த திசையும் ஆகாது. இது கவனிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கும் மேற்கு பகுதியும் தெற்கு பகுதி சந்திக்கக்கூடிய தென்மேற்கு பகுதி, அது பார்த்தீங்கன்னா நிருதி பகுதின்னு சொல்லுவோம். அது குபேர பகுதின்னு சொல்கிறோம். இப்போ அந்த பகுதியில் நம்ம வந்து ஆழ்துளை கிணறோ இல்லை கீழ்நிலை தொட்டி அமைச்சாலுமே பாதிப்பு ஏற்படும். இப்போ அந்த பகுதியில் வந்து பாரம் வச்சு உயரமான டேங்க் வைக்கிறது, உயரமான அமைப்பில் வீடு கட்டுறதுலாம் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அந்த மாதிரி அமைச்சிங்களன்னா குடும்பத்தில் வந்து பேரும் புகழும் சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் வந்து குடும்ப தலைவருக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். இப்போ இதே போல் வந்து வடக்கு பகுதியும் மேற்கு பகுதி சந்திக்கக்கூடியது வாயு பகுதி. இப்போ வாயு பகுதியில் வந்து கழிவறை வைக்கிறது நான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கழிவறை வைக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம கழிவறையும் பயன்படுத்தலாம். சில இடத்துல இப்போ இன்னொரு அடிஷ்னல் பெட்ரூமும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ பெட்ரூம் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க படுக்கிற இல்லை விருந்தினரை வந்து தங்குற மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த பகுதியில் பாத்ரூம் அமைச்சா அந்த குடும்பத்துக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் வந்து கிழக்கு பகுதி வடக்கு பகுதி சந்திக்கக்கூடிய ஈசான பகுதின்றது தெய்வத்தினுடைய ஈர்ப்பு அதிகம் அந்த இடத்துல. இப்போ அந்த பகுதியில் போய் நிறைய இடத்துல வாஸ்து பார்க்கும் பொழுது தவறான அமைப்பு கட்டுறாங்க. தவறான அமைப்பு என்னென்னா, ஒன்று கழிவறை வைக்கிறாங்க, இல்லை குளியலறை வைக்கிறாங்க, செப்டி டேங்க் அமைக்கிறது, இது எல்லாமே அசுபம் சார்ந்த இடம். இப்போ தெய்வம் வர வழியில் அசுபத்தை வச்சோம்னா நமக்கு தெய்வ ஆற்றல் அந்த வீட்டில் குறைஞ்சி போயிடும். அப்போ அந்த பகுதிக்கு என்ன பண்ணால் சிறு குழந்தைகள் வந்து இருக்கக்கூடிய பகுதி, அப்போ அந்த அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வந்து பாதிப்பு ஏற்படும். அப்போ அந்த பகுதியில் வந்து குழந்தைகள் சார்ந்த வகையில் கெடுபலனு, தவறாக சிந்திக்கிறது, தவறான வழியில் போகிறது, காதல் வயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிப்பு ஏற்படுறது. அப்போ அந்த பகுதியில் வந்து சில பேர் உயர்த்து கட்டிடுறாங்க, ஈசான பகுதி மேலே பாரத்தை வச்சிடுறாங்க, இல்லை நீர் தண்ணி தொட்டி வைக்கிறாங்க. ஒரு சில வீட்டில் வந்து டெலிஃபோன் டவர் வச்சுருக்கிறாங்க, அதுவும் நான் பார்த்துருக்குறேன். அப்போ டெலிஃபோன் டவர் இது போன்ற பாரம் தாங்கக்கூடிய போது ஈசான பகுதியில் வச்சா அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திக்குது. இது ஜோதிட நம்ம ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு நம்ம உணர்த்தி அவங்கள முடிந்த அளவு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு வாஸ்து அமைப்பு குறித்து கொடுக்கணும். அப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு வரவங்களுடைய திருப்திக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வீட்டை அமைக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக சில விஷயங்களை நுணுக்கமாக நம்ம சொல்லணும். இது நிறைய பேர் வந்து புரிதல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நா நாலாம் இடம்ன்றது நம்ம வந்து லக்னத்துலேருந்து தான் வீட்டுக்கு பார்க்குறோம். இப்போ லக்னத்துலேருந்து நாலாம் இடம் வீட்டு அப்படின்னு பார்க்குறோம். இதுவே வந்து சுக்கிரனுக்கும் நாலாம் இடத்தை பார்க்கணும். ஒரு சில பேருக்கு நாலாம் இடம் வலுவில்லாமல் போயிடும். அதனால நம்ம அவங்களுக்கு வீடு இல்லை அது இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கும் பொழுது சுக்கிரன் வீட்டுக்கு அதிபதி. இப்போ அவருக்கு நாலாம் இடத்தை பார்க்கணும். அப்போ அவருக்கு நாலாம் இடம் நல்லா இருந்ததுன்னா அது தாராளமாக நம்ம வந்து சொல்லலாம். அது அடுத்தது ராசிக்கும் பார்க்கலாம். ராசி நின்றதுக்கு நாலாம் இடம். அப்போ இந்த மாதிரி வகையில் நம்ம வந்து ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு பண்ணி அந்த வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு திருப்திப்படுத்த வகையில் நம்ம சொன்னால் அந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நிறைய இடத்துங்களை வந்து நெகட்டிவாகவே சொல்கிறாங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வந்து சொல்கிறத விட பாசிட்டிவ் எனர்ஜி, ஜாதகத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது, அதை தாண்டி தான் வராங்க. அவங்களுக்கு அதே நெகட்டிவாக நம்ம சொல்லும் பொழுது நம்ம மேலே சில க கஷ்டங்கள் உருவாக தான் செய்யும். அவங்க வரவங்களுக்கு வந்து சூசகமாக, அதாவது அந்த எதிர்மறையான எண்ணத்தை வந்து குறைச்சி சொல்லி பாசிட்டிவ் எனர்ஜியை மிகைப்படுத்தி சொல்லும் பொழுது அவங்க அந்த வழியில் போவாங்க. அப்போ அதை நம்ம மு முக்கியமாக சொல்லக்கூடியது ஜோதிடர்களாக இருக்கக்கூடியது. இது ஐயா வந்து நிறைய விதத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தெளிவு கிடைக்குது, நம்பிக்கை கிடைக்குது. அப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி தருமபுரியில் நான் ஒரு இந்த அளவுக்கு வரதுக்கான காரணம் ஐயாவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே தான். அப்போ இது போன்ற வகையில் நம்ம ஜாதகத்தையும் வாஸ்தியும் மிக தெளிவாக பார்த்து ஒருத்தர் வந்து வீடு நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க எதிர்காலத்தில் எங்கே போனாலும் வெற்றி என்பது கிடைக்கும். ஏன்னா வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் வீட்டுக்கு தான் வரோம், நிம்மதியாக படுத்து தூங்கணும். அப்போ அந்த வாஸ்துன்றது நிம்ம கரெக்டாக இருந்ததுன்னா அது சரியாக போகும். பொதுவாக சொல்ல போனீங்கன்னா எங்கெங்கே என்னென்ன இருக்கணுமோ அது அது கரெக்டாக இருந்தால் நல்லது. இப்போ வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக வீடு கட்டலாம், செவ்வகமாக வீடு கட்டலாம், மீதி எதுவாக இருந்தாலும் தவறு. இப்போ சதுரத்தை சதுரம்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் நாலு மூலைக்கு ஒரே அமைப்பு இருக்கும். செவ்வகமாக அமைச்சதுன்னா மனிதனுடைய உடல் தோற்றம் போல் இருக்கும். அப்போ ஒருத்தனுடைய வீடுன்றது படுக்கை சம்மந்தப்பட்ட அமைப்பு. அப்போ அது போல் ஒரு மனை அமைந்தால் அந்த வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும். ரைட்டுங்களா? இது வந்து அனுபவத்தில் எடுக்கக்கூடியது. சதுரமாக இருக்கக்கூடிய வீடுகளும் வாஸ்து பார்த்துருக்குறோம், அதே போல் செவ்வகமாக இருக்கிற வீடுக்கும் வாஸ்து பார்த்துருக்குறோம். அப்போ ஒவ்வொரு வீட்டினுடைய தன்மையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது செவ்வ செ செவ்வகமாக இருக்கிற வீடு தான் நல்லா நல்லபடியாக வாழ்ந்துருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம தலையிலிருந்து பாத வர்திகம் அந்த தோட்டத்தை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு மனிதனை நீளமாக படுக்க வச்சிங்கன்னா ஒரு மூணு அடி அகலமும் ஆறு அடி நீளமும் இருக்கும். அப்போ ஒரு வீட்டுக்கும் அதே போல் அமைப்பில் தான் ஒரு பெட்ரூம் அமைச்சாலும் ஒன்று இஷ்டு மூணுன்ற விகிதத்தில் வந்து வீட்டை அமைச்சோம்னா வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கும். அப்போ சில ஒரு சில இடத்துங்களில் வந்து ஈசானம் இழுத்துருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல ரெண்டு கை இருக்குது, ஒரு கை இழுத்துருந்தா நல்லா இருக்குமா?
அப்போ எந்த பகுதியுமே நான்கு மூலைகள் கரெக்டாக இருந்தால் அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்க்கை இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு பகுதியில் இழுத்திருந்தால் அந்த பகுதிக்கு உண்டான கிரகம் தன்மை நமக்கு கெடுபலனை செய்யும். இந்த தெருக்கூத்துக்குள்ளே நிறைய பேர் நிறைய பேர் நிறைய விதத்தில் குழப்பங்கள் இருக்குது. தெருக்கூத்து எப்பவுமே வந்து உச்ச பகுதியில் இருக்கும் பொழுது நற்பலனையும் கொடுக்கும், அதே போல் நீச்ச பகுதியில் இருக்கும்போது கெடுபலனை செய்யும். அப்போ உச்ச பகுதி நம்ம வந்து முழுமையாக ஆராய்ந்து பார்த்து தான் ஒரு விதத்தை சொல்லணும். அப்போ ஜாதகம் பார்க்குறவங்க வந்து ஒரு மேப் எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் அது முழுமைப்படுத்த முடியாது. அந்த தகுந்த இடத்துல அந்த உச்ச பகுதியில் எந்த மாதிரி தெருக்கூத்து இருக்குது அப்படின்னு அந்த இடத்த பார்த்து தான் தெளிவுபடுத்தணும். இது ஜோதிடர்கள் வந்து அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. அப்புறம் வந்து பொதுவாக வாஸ்துல நிறைய விதத்தில் அந்த வீட்டுக்கு வந்து அழகுபடுத்துகிறாங்க. அது அந்த அழகுபடுத்துறதும் கண் திருஷ்டி நிறைய வந்து கொடுக்குது. ஆதி காலத்தில் நம் முன்னோர்கள் வந்து சாதாரணமாக ஒரு வெள்ளை மட்டும்தான் அடிச்சிருந்தாங்க. வ வருஷத்துக்கு ஒரு டைமு, ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு, ஒரு விசேஷம்னா வெள்ளை அடிச்சிருவாங்க. அப்போ அப்படி அடிக்கும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியேறிடும். ஆனால் இன்றைக்கி பல லட்ச ரூபாய் போட்டு அழகழகாக பெயிண்ட் அடித்து அது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்டினாலும் அதை பற்றி புதுப்பிக்கவே முடியறதில்ல அவங்களால. ஏன்னா அதுக்கு அதிக செலவாகுது. அப்போ அதுக்குண்டான திருஷ்டி விலகி போகிறதில்ல, அதுவே அவங்களுக்கு உண்டான மனநிலையை ரொம்ப தாழ்த்திடுது. அதனால் ஒவ்வொருமே இது வந்து உணர்ந்துக்கோங்க. என்னை பேச அமைத்தமைக்கு மிக்க நன்றி. நிறைய பேசணும்னு நினைக்கிறேன்.
சார் சார் எப்ப வீடு கட்டுவாங்க?
ஜாதகம் மற்றும்
ஒருத்தர் ஜாதகம் கொடுத்தாங்கன்னா குடும்பத்துல ஒரு நாலு ஜாதகம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்பாவுக்காக வீடு பா கட்டணுமா, அம்மாவுக்காக வீடு கட்டணுமா, இல்ல குழந்தைகளுக்காக வீடு கட்டணுமா, இல்ல
ஜாதக ரீதியாக எந்த கிரகம் வலுவாக இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு குழந்தை பேரில் வீடு அமைக்கலான்றாங்க. குழந்தை பாவம் ஐந்தாம் பாவம், ஐந்துக்கு நாலாம் பாவம் சிறப்பாக இருக்குதான்னு பார்க்கணும். ரைட்டுங்களா? அதில் காலபுருஷத்துக்கு நாலாம் பாவத்தையும் பார்க்கணும், அவருடைய லக்னத்துக்கு நாலாம் பாவத்தையும் பார்க்கணும். ரைட்டுங்களா? யார் பேரில் ஆரம்பிக்கிறோமோ, மனைவி பேரில் ஆரம்பிக்கிறோம், மனைவிலிருந்து நாலாம் பாவம்.
இப்ப பொதுவா ஒரு வீட்டுக்கு போனோம்னா வாஸ்துக்காக வீட்டுல இருக்கிற பெண்களுக்காக தான் வீடு கட்டணும்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் இருக்காங்கன்னா பெ- பெண்ணுக்காக தான் வீடு கட்டணும், வீட்டுல வந்து அந்த துணைவியார் இதுக்காக தான் வீடு கட்டணும், அவங்க திசை பார்க்கணும்னு சொல்றாங்க. இது வந்து வந்து முறையானதா இல்ல எப்படி வீடு தலைவலிக்காக தான் வீடு கட்டணுமா?
அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தாங்க. முறையாக இருந்துன்னு கேட்டல, அந்த வீடு யார் பேரில் இருக்குன்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஒருத்தர் உங்கள் பேரில் வீடு இருக்குன்னா உங்கள் பேருடைய ஜாதகத்தை தான் முதல்ல பார்க்கணும். உங்கள் பேர்லேருந்து நான் என் குழந்தையினுடைய சூழ்நிலைக்கு எதிர்காலத்துக்காக கட்டுறேன்னா உங்கள் பேரில் பார்த்துட்டு அந்த குழந்தையினுடைய பாவத்தை செக் பண்ணணும். ரைட்டுங்களா? வேற என்ன டவுட்டு?
இப்ப ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் பேர்ல வீடு இருக்குங்க, அவங்க பேர் ஜாதகத்துல வந்து வீடு கட்டுற முறை வந்து சரியில்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
பாக்கி குழந்தைகள் பேர்லயோ அவங்க வீட்டுக்காரர் பேர்லயோ அந்த மாதிரி வீடு கட்டலாங்களா?
தாராளமாக பண்ணலாங்க. யார், அதாவது ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா யார் பேரில் நம்ம வந்து கட்டுறன்றது கேள்வி, யார் பேரில் அந்த பத்த அந்த இடத்தினுடைய பத்திரம் இருக்குதுன்றதும் பார்க்கணும். யார் பேரில் பத்திரம் இருக்குதோ அவங்க பேரில் தான் அந்த ஜாதகம் வலிமையாக வேலை செய்யும். அவங்களுக்கு அந்த கிரகநிலை நல்லா இருக்குதான்னு பார்க்கணும்.
அப்ப அந்த வீட்டை இடத்த வந்து அவங்க பேர்ல மாத்தணுங்களா?
மாற்றி பண்ணலாம். இப்போ ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா நம்ம யார் பேரில் கட்டுறோமோ அவங்க பேரில் ஜாதகத்தன்மை குறைவாக இருந்ததுன்னா இதுவே வந்து அந்த வீட்டில் நல்ல நல்ல கிரகம் இருக்குது இல்லைங்களா, அவங்க பேரில் மாற்றி நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
குழந்தைகள்
ரைட்டுங்களா? வேறு என்ன டவுட்டு?
இப்ப வந்து ஒருத்தர் ஒரு வீடு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா வந்து அந்த வீடு கட்டுறது வந்து எப்போன்னு ஒரு சொ- ஒரு கால நேரங்கள் இருக்கு.
தாராளமாக சொல்லலாங்க.
அது வந்து எப்படி நம்ம
அதாவது அவ வீடு கட்டுறதுக்கு நாலாம் பாவத்தினுடைய தசாவோ புத்தியோ நடக்குதான்னு பார்க்கணும். ரைட்டுங்களா? அதில் சுக்கிரனுடைய அந்த இடத்துல பார்க்கணும். ரைட்டுங்களா? அந்த கிரகத்தினுடைய தன்மை பொறுத்து நம்ம அதை பார்க்கலாம்,
அந்த நாலு பேர் மூணு பேர்ல யார் ஒருத்தர் அப்படி இருந்தா வீடு கட்டலாம்.
தாராளமாக பண்ணலாம். ரைட்டுங்களா? அதில் அவங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் வேணும். அது எல்லாமே நம்ம நிறைய ஜாதகத்தில் பார்க்கலாம். ரைட்டுங்களா? வேறு டவுட் இருக்குங்களா? சரிங்க. ம் ஜாதகம் மற்றும் வாஸ்து தொடர்பான சந்தேகங்களுக்கு எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி நம்பர் வந்து தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒம்பது எண்பது தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு. ஆங்கிலத்தில் வந்து nine four eight nine eight zero nine eight nine four. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஐயா அற்புதமாக சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. நிறைய கேள்விகள் நமக்குள்ளே எழும். என்ன கேள்விகள் அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து சிம்பிள் லாஜிக், காலத்துக்கு நாலாம் இடம் சந்திரன் இல்லையா? காலத்துக்கு யார்? நாலாம் இடம் சந்திரன். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வலுத்தாவே இந்த பிறவியில் உங்களுக்கு பூமி யோகம் உண்டு. அவ்வளோதான் ரூல். இதை முதல் புரிஞ்சுக்கங்க. அதே போல் ரிஷப ராசியில் உங்களுக்கு ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகக்காரர்களுக்கு நிச்சயமாக இடம் உண்டு. இதையும் முடிவு பண்ணிக்கோங்க. சந்திரன் அங்கே உச்சமாக வராரா? அப்போ ரிஷபராசியில் ஒருத்தர் இருக்கார், ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த பிறவியில் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. யாருக்கு உண்டு? எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரக காரக உறவுக்கு உண்டு. இதை புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டாவது ரூல். அதுக்கு அடுத்தது, சார் என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி இந்த மாதிரி தொடர்புகள் இருக்குது சார் அப்படின்னா இவர்களுக்கு நீ சொல்ல வேண்டிய விஷயம், செவ்வாய் ராகு இருக்கிறவங்க நீளமான இடத்தை தேர்வு செய்யுங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? எப்படி இருக்கணும் இடம்? நீளமாக இருக்கணும். அகலத்தை விட நீளம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல் யாருக்கெல்லாம் செவ்வாய் ராகு இருக்கோ அவங்களுக்கு நீளமான மனை தான் அமையும், அதில் தான் அவங்க இருக்க முடியும். செவ்வாய் கேது இருக்கிறவங்க இவங்களுக்கு மனை அமையாதுன்னு சொல்லாதீங்க. குறுகலான ஒரு இடத்துல இருக்கும், மிகவும் குறுகலான ஒரு இடத்துல அவங்க இடம் வாங்குவாங்கன்னு சொல்லுங்கள். விநாயகர் கோயில் பக்கத்துலேயே இடம் வாங்குவாங்கன்னு சொல்லுங்கள். கிறிஸ்டின் பக்கத்தில் இருப்பாங்கன்னு சொல்லுங்கள். இதுதான் செவ்வாய் கேது, வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது செவ்வாய் சனி பக்கத்துலேயே பாத்ரூமு, ஓகேவா? பக்கத்துலேயே அரசு பாத்ரூம் இருக்கும், சாக்கடை இருக்கும், கழிவுநீர் தொழிலாளர்கள் சொல்லக்கூடிய நபர்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து செவ்வாய் சனி தொடர்பு இருக்கிறவங்க அவங்க பக்கத்தில் இருப்பாங்க. செவ்வாய் சூரியன் உங்களை சுற்றி இருக்கிறது எல்லாம் மிகப்பெரிய உயர்வானவர்களாகவும் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, ஸ்கூல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே மல்டிபிள் மில்லியனராக இருப்பாங்க. செவ்வாய் சூரியன் தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே வணிக வளாகம். அங்கே போ எல்லாமே என்னங்க பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய இடமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் உங்களுக்கு ஒரு இடம் அமைய போகுது. செவ்வாய் புதன் ஆசிரியர், வக்கீல், ஓகேங்களா, பள்ளிக்கூடங்கள், ஆசிரமங்கள், குழந்தைகள் இருக்கக்கூடிய பூங்கா, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அங்கே இருக்க போகுது. செவ்வாய் குரு உங்கள் இடம் வேல்யூபுளான இடமா இருக்கும். முதல்ல நீங்கள் வாங்கக்கூடிய இடமே வேல்யூபுளான இடம், மதிப்பு மிக்க இடம். சார் அன்னைக்கு நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டேன் சார், இன்றைக்கி அந்த இடம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ரூபாய்க்கு போகுது சார். இதுதான். ஸோ மதிப்பு மிக்க இடம் வந்து செவ்வாய் குரு. அது மட்டும் இல்லை, கோயில்கள் நிறைந்த இடம். அந்த ஏரியா, அந்த நீங்கள் வாங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகமாக இருப்பாங்க, கடவுள் பக்தி இருக்கும், நல்ல தெய்வீகமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்களை வந்து பார்த்த செகண்டில் சொல்ல முடியும். ஓகேங்களா? சிம்பிள் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த உறவுக்காரங்களுக்கு உங்கள் லக்கணத்துக்குலேருந்து பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இந்த பூமி யோகம் என்பது உண்டம். லக்கணத்துக்கு நாலாம் இடம் சந்திரன், சந்திரன் நல்லா இருக்கணும். செவ்வாய்க்கு நாலாம் இடத்தை பார்க்கணும் பூமி யோகத்துக்கு. வீடு யோகத்துக்கு சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தை பார்த்துக்குங்க. இவ்வளோதான் லாஜிக். இதை பார்த்துட்டிங்கன்னாவே அவங்களுக்கு இருக்குது இல்லைன்றதை எளிமையாக சொல்லிடலாம். ஐயா அவர்களுக்கு வந்து மிகவும் அற்புதமாக பேசியிருக்கார். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி, நம்மளுடைய தர்மபுரி மாவட்ட தலைவராக இன்று முதல் நியமனம் செய்யப்படுகிறார். இந்த அற்புதமான ஒரு தகவலை வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.